Hello friends, welcome to Jaya's Kitchen. காலையில் இட்லிக்கு வந்து ஒரு மூலிகை சட்னி அரைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அது எங்கள் தோட்டத்திலேருந்து முதல்ல நான் கருவேப்பிலை எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், கருவேப்பிலை எங்கள் தோட்டத்து கருவேப்பிலை. அடுத்ததை வந்து கொத்தமல்லி. கொத்தமல்லி மூலிகைன்னா எல்லாம் ஒரு பத்து வகையான மூலிகை சேர்ந்ததுங்க இது. இந்த மாதிரி துவையெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா இந்த சளி, இருமல், மூட்டு வலி எதுவுமே வராதுங்க. இப்போ முதல்ல கருவேப்பிலை, ரெண்டாவது கொத்தமல்லி, மூணாவது வந்து இந்த தும்பை இலைன்னு சொல்லுவாங்க, தும்பை செடி. நிறைய கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இப்போ எல்லாம் மாடி தோட்டத்திலே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தும்பை வந்து நம்மளுக்கு பூச்சி ஏதாவது வண்டுலாம் கடிச்சிட்டா அலர்ஜி ஆகும்போது இந்த இலையை கசக்கி அது மேலே பூசினாங்களா சுண்ணாம்போடு சேர்த்து உடனே வீக்கம் குறைஞ்சிடும், அந்த விஷமும் முறிஞ்சிடும் தும்பை இலை இது. அடுத்தது வந்து காணா வாழைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. காணா வாழை வந்து உடம்புக்கு நல்ல ஷைனிங்கை கொடுக்கும். இது சும்மா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிருக்குறேங்க. காணா வாழை இது பேர். நிறைய பேருக்கு தெரியும், தெரியாது பாருங்க. காணா வாழை இது. இது வந்து நம்ம சாதாரணமாக எல்லா துவையிலும் புதினா கொத்தமல்லிலாம் அரைக்கும்போது இதை சேர்த்து அரைச்சோம்னா உடம்புக்கு ஷைனிங்கை கொடுக்கும். குடலில் நிறைய பேருக்கு இந்த புண்ணு எரிச்சலாக இருக்கும், அதெல்லாம் சரியாகும். காணா வாழை இது பேர். அடுத்து வந்து முடக்கத்தான். முடக்கத்தான் வந்து இப்போ நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிடுச்சுங்க. அந்த மூட்டு வலி இருக்கிறதுனால நிறைய பேர் இதை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து முடக்கத்தான் கீரை. இதுவும் நம்ம தோட்டத்துக்கு தாங்க. எல்லாமே சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கலான்னு கிள்ளி எடுத்துன்னு வந்திருக்கிறேன். அடுத்து வந்து பாகற்காய். பாகற்காயுடைய இலையை வந்து ஒரு ரெண்டு இலையை எடுத்துட்டுருக்கேன். இங்கே பாருங்க. அடுத்து வந்து குப்பை மேனிங்க. இங்கே பாருங்கள், இது வந்து குப்பை மேனி வந்து உடலை தங்கமாக்கும்னு சொல்லுவாங்க. குப்பை மேனி வந்து துவையலாகவும் அரைச்சி சாப்பிட்லாம். நம்ம பருப்பு கீரை கடையிற மாதிரி அந்த மாதிரி கடைஞ்சும் சாப்பிட்லாம். இது பாருங்கள், குப்பை மேனி இது உடலை தங்கமாக்கும் குப்பை மேனின்னு சொல்லுவாங்க. இது அபூர்வமானதுங்க. இது தங்க நிறத்தில் இருக்கும். நிறைய வந்து இந்த மாதிரி தான் கிடைக்கும் க்ரீன் கலரில். ஆனால் வந்து இது வந்து ரேரு. இங்கே பாருங்க, குப்பை மேனி. இதுவும் வந்து பூச்சிக்கடிக்கு நல்லது, உடம்புக்கு நிறத்தை மாற்றுங்க. இது ஸ்கின்னு நிறத்தையே மாற்றக்கூடியது இது. பாருங்க, குப்பை மேனி. அடுத்தது வந்து இது வந்து துத்தி கீரைன்னு சொல்லுவாங்க. இதை நான் வெறும் கொழுந்து கீரை கிளின்னு வந்திருக்கிறேன். இதுவே பெரிய பெரிய இலையாக கூட இருக்குது. இது வந்து துத்தி கீரைங்க. இது இங்கே பாருங்கள், ஷேப் இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து மூலத்துக்கு ரொம்பவும் நல்லது. நிறைய பேர் உட்காந்தே வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் பைல்ஸ் ப்ராப்ளம் வருது. அவங்களுக்கு எல்லாமே இது வந்து துவையலாவோ இல்லை கீரை குழம்பு மாதிரியோ கூட்டவோ செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா அவங்க எந்த மெடிசனுமே எடுத்துக்க தேவையில்ல. இது மாதத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டாலே அவங்களுக்கு நல்லா சரியாயிடும். இங்கே பாருங்கள், இது வந்து துத்தி கீரைன்னு சொல்லுவாங்க. செடி வகை தாங்க இது. ஒரு மூணு அடி உயரம் வளரும் இது. அடுத்தது வந்து புதினா. எல்லாமே கலக்கிறதுனால எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துன்னுக்குறேங்க. இங்கே பாருங்கள், அடுத்து புதினா சும்மா ஒரு நாலு புதினா. அடுத்து கற்பூரவல்லி. கற்பூரவல்லி துளுராக வேணும்னு சொல்லிட்டு இது நல்ல காரத்தன்மை, சளிக்கு நல்லது. இதுவும் துவையில போட்டு அரைச்சா நல்லாயிருக்கும்.
துளசி துளசி நான் ஒரு ரெண்டு கொத்து அறுத்துனுக்குறேங்க. துளசி பாரு, துளசி. இது எல்லாமே நம்ம புதினா சட்னி மாதிரி கொத்தமல்லி சட்னி மாதிரி இதோட கொஞ்சம் தேங்காய் வச்சு பருப்பு மிளகாலாம் வச்சு நல்லா வதக்கிட்டு சட்னி பண்ணோம்னா இட்லி தோசை சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு மூலிகை கலந்த ஒரு சட்னி சாப்பிடும்போது நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி உடம்புல அதிகரிக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் கிடைச்சதுன்னா வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை மாதத்துக்கு ஒரு முறையோ நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இருக்காது. Thanks friends.
இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங்.